தம்பிகளை இழந்த துயரத்தில் மூழ்கியிருந்த துரியோதனன் சகுனி இறந்துவிட்ட செய்தி கேட்டு மீண்டும் அதிர்ச்சியடைந்தான். தொடர்ந்து தோல்விகளையும் மரணங்களையுமே கண்ட அவனுடைய மனம் கலங்கியது. என்ன செய்வது, எப்படி சமாளிப்பது என்று அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. தோல்வி தன்னை நெருங்கிக் கொண்டிருந்ததை துரியோதனன் உணர்ந்தான். அப்பொழுது ஒரு முனிவர் அவனுக்கு உபதேசித்திருந்த மந்திரம் ஒன்று நினைவில் வந்தது. அந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப ஜபித்து தவம் செய்தால் போரில் இறந்து போனவர்களை மீண்டும் உயிர் பெறச் செய்து பாண்டவர்களை எதிர்க்கலாம் என்று எண்ணினான். அந்த மந்திரம் வலிமை வாய்ந்ததுதான். பிரம்மாவிடம் கற்ற அந்த மந்திரத்தை சுக்ராச்சாரி சக முனிவனுக்கு கூறினார். சக முனிவர் வியாழ பகவானுக்கு கற்பித்தார். வியாழ பகவானிடம் சீடனாயிருந்து அவன் கருணைக்கு பாத்திரமான ஒருவர் மூலம் துரியோதனன் அதை கற்றுக்கொண்டான். போர்க்களத்தில் நின்று அந்த தவத்தை செய்ய இயலாததால் துரியோதனன் போர்க்களத்திலிருந்து சிறிது தொலைவு சென்றான். போர்க்களத்தின் தொலைவில் ஒரு குளமும் அதன் கரையில் பெரிய ஆலமரமும் இருந்தது. துரியோதனன் அந்த குளத்தில் இறங்கி நீராடி ஆலமரத்தின் நிழல் படும்படியாக தண்ணீரிலே நின்று கொண்டு தவத்தை ஆரம்பித்தான். தவத்தில் ஈடுபட்டவுடன் தன்னையே மறந்து மந்திரத்தை ஜபித்து கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் போர்க்களத்தில் அஸ்வத்தாமன் முதலியோர் துரியோதனனை காணாமல் போர்க்களத்தை சுற்றியுள்ள பல இடங்களில் அலைந்து துரியோதனனை தேடினார்கள். அவர்கள் துரியோதனனை தேடிக்கொண்டிருந்த போது சஞ்சய முனிவர் எதிரே வந்தார். அஸ்வத்தாமன் முதலியவர்கள் தங்கள் கலக்கத்தை அவரிடம் கூறி துரியோதனனுக்கு என்ன நேர்ந்தது, அவன் எங்கு இருக்கிறான் என்று கேட்டார்கள். முக்காலமும் அறிந்த சஞ்சய முனிவர் துரியோதனன் இருக்கும் இடத்தையும் அவன் நிலையையும் உணர்ந்து அவர்களுக்கு கூறினார். சஞ்சய முனிவர் அவர்களிடம், துரியோதனனுடைய உயிருக்கு ஆபத்து எதுவும் ஏற்படவில்லை. இங்கிருந்து இன்னும் சிறிது தொலைவு சென்றால் ஒரு குளமும் ஆலமரமும் இருக்கும். அக்குளத்தில் துரியோதனன் போரில் இறந்தவர்களை எல்லாம் உயிர் பிழைக்கச் செய்வதற்காக தவம் செய்து கொண்டிருக்கிறான் என்று கூறினார். பிறகு அஸ்வத்தாமன் முனிவரிடம், தாங்கள் இப்போது எங்கிருந்து வருகிறீர்கள், என்ன காரியமாக செல்கிறீர்கள் என்று கேட்டான். திருதராஷ்டிர மன்னனையும் அவர் மனைவி காந்தாரியையும் சந்திப்பதற்காக செல்கிறேன் என்று கூறினார். பிறகு முனிவருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு அஸ்வத்தாமன், கிருபன், கிருதவர்மன் முதலியவர்கள் துரியோதனன் இருந்த இடத்திற்கு சென்றனர். அங்கு துரியோதனன் தண்ணீரின் நடுவே நின்று கொண்டு ஆடாமல் அசையாமல் தவம் செய்து கொண்டிருந்தான். அவர்கள் துரியோதனனை அழைத்தார்கள். ஆலமரத்து விழுதுகளை அசைத்து ஓசை உண்டாக்கினார்கள். துரியோதனனின் தவத்தை கலைக்க முடியவில்லை. அஸ்வத்தாமன் துரியோதனனுக்கு கேட்கும்படியாக இந்த பாண்டவர்களை அழிப்பதற்கு தவம் செய்ய வேண்டுமா? நான் மனம் வைத்தால் இன்னும் சில நாழிகை பொழுதில் அவர்களை இருந்த இடம் தெரியாமல் அழித்து விடுவேன். நீ இந்த தவத்தை விட்டுவிடு, எங்களோடு புறப்பட்டு வா. இன்று சூரியன் அஸ்தமிப்பதற்குள் பாண்டவர்களின் வாழ்வை முடித்து விடுகிறேன். பின்பு இந்த உலகம் முழுவதற்கும் ஏக சக்கராதிபதி நீதான் என்றான் அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமனின் இந்த நீண்ட சொற்பொழிவுக்கு பின்பும் துரியோதனன் தன்னுடைய கண்களை திறக்கவே இல்லை. இனிமேல் வானமே இடிந்து விழுந்தாலும் துரியோதனனின் தவத்தை கலைக்க முடியாது என்று எண்ணிக்கொண்டு அஸ்வத்தாமன் முதலியவர்கள் வந்த வழியே திரும்பி சென்றார்கள். இந்த நிலையில் பாண்டவர்கள் போர்க்களத்தில் எதிரிகள் யாரும் இல்லாமல் இருப்பதைக் கண்டு இவர்கள் வேறு இடத்தில் மறைந்து சூழ்ச்சி செய்கிறார்களா என்று பாண்டவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அவர்கள் கிருஷ்ணரிடம் துரியோதனன் எங்கே சென்றான், என்ன செய்கிறான் என்று கேட்டார்கள். கிருஷ்ணர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் துரியோதனன் தவம் செய்து கொண்டிருக்கும் இடத்தை உணர்ந்தார். அவன் எதற்காக தவம் செய்கிறான் என்பதையும் கிருஷ்ணர் உணர்ந்து கொண்டார். கிருஷ்ணர் பாண்டவர்களிடம், துரியோதனன் போரில் இறந்து போனவர்களை எல்லாம் மீண்டும் உயிர் பெறச் செய்து உங்களோடு போரிடுவதற்காக தவம் செய்கிறான். அவனுடைய தவம் வெற்றி பெற்றால் நிச்சயம் அவன் உங்களை வென்று விடுவான் என்று கிருஷ்ணர் கூறினார். உடனே பீமன், நாங்கள் துரியோதனனின் தவத்தை நிறைவேற்ற முடியாமல் தடுத்து விடுவோம். அவன் தவம் முடிவதற்குள் அவனுடைய வாழ்வையே முடித்து விடுவோம் என்று கூறினான். துரியோதனன் தவம் செய்து கொண்டிருக்கும் இடத்திற்கு பாண்டவர்கள் செல்ல நினைத்தனர். அதற்காக கிருஷ்ணர் பாண்டவர்களை துரியோதனன் தவம் செய்து கொண்டிருந்த ஆலமரத்தடி குளத்திற்கு அழைத்து சென்றார். அனைவரும் கரையோரத்தில் நின்று கொண்டனர். ஆனால் பீமன் மட்டும் நீருக்குள் இறங்கி துரியோதனனை வம்புக்கு இழுத்தான். பீமன் துரியோதனனிடம், பீஷ்மர், துரோணர், கர்ணன் முதலிய வீரர்களை எல்லாம் போரில் பறிகொடுத்துவிட்டு நீ மட்டும் உயிரோடு தவம் செய்வதற்கு வந்துவிட்டாயோ? வாளேந்தி போர் செய்ய தெரியாத நீ தவம் செய்து எங்களை வீழ்த்தப் போகிறாயா? வீரமில்லாத நீ முனிவர்களைப் போல தவம் செய்வதாக பாசாங்கு செய்கிறாய். அன்று அரசர்கள் கூடிய பேரவையில் எங்கள் திரௌபதியை நீ அவமானப்படுத்திய போது நான் ஒரு சபதம் செய்தேன். அந்த சபதத்தை நிறைவேற்றுவதற்குரிய நேரம் இப்பொழுது நெருங்கிவிட்டது. உன்னோடு போர் செய்து உன்னை கொல்வதற்கே இப்போது இங்கே வந்து நிற்கிறேன். எழுந்திரு, கரையேறி வந்து என்னுடன் போருக்கு வா என்று பீமன் அழைத்தான். பீமனின் பேச்சு துரியோதனனுடைய பொறுமையை சோதித்தது. முன்பு அஸ்வத்தாமன் முதலியோர் வந்து அழைத்த போது தவத்தை கைவிடாமல் இருந்தவன் இப்போது பீமன் கூறியதை கேட்டு கோபம் கொண்டு அவனை எதிர்ப்பதற்காக தவத்தை கைவிட்டு கரையேறினான். பீமன் மேல் துரியோதனனுக்கு ஏற்பட்டிருந்த கோபம் அவனுடைய தவத்தை கலைத்து விட்டது. பாண்டவர்களை கோபத்தோடு பார்த்து, இங்கு தனியாக ஆயுதமின்றி தவக்கோலத்தில் நிற்கும் என்னை போருக்கு அழைப்பது நியாயமா? நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆயுதங்களோடு வந்துள்ளீர்கள். ஆனால் நான் ஆயுதம் இல்லாமல் தனியாளாய் நிற்கிறேன். அதனால் உங்களில் யாராவது ஒருவர் மட்டும் என்னோடு போர் செய்ய வாருங்கள் என்று துரியோதனன் அழைத்தான். கிருஷ்ணர் துரியோதனனிடம், உன்னை எதிர்ப்பதற்கும் அழிப்பதற்கும் பிறந்தவன் பீமன் ஒருவனே. பீமன் உன்னை கொல்வதாக சபதம் செய்திருப்பதை நீ மறந்திருக்க மாட்டாய். நீயும் பீமனும் இப்போது போர் செய்யுங்கள். உங்களில் யாருக்கு வெற்றி கிடைக்கிறதோ அவர்களுக்கு இந்த பரந்த தேசமும் ஆட்சி உரிமையும் சொந்தமாகும் என்று கூறினார். பீமன் துரியோதனன் இருவரும் கதாயுதத்தால் போர் புரிவதற்கு தீர்மானித்தனர். ஆனால் போரை எந்த இடத்தில் நடத்துவது என்ற பிரச்சனை ஏற்பட்டது. அப்போது பல நாட்களாக யாத்திரை சென்றுவிட்டு வந்திருந்த விதுரரும் பலராமனும் அந்த பாதையில் வந்தார்கள். போர்க்களத்தில் பதினேழு நாட்களாக நடந்த நிகழ்ச்சிகளை பற்றி பாண்டவர்கள் விதுரருக்கும் பலராமருக்கும் கூறினார்கள். பாண்டவர்கள் சார்பாக பீமனும் கௌரவர்கள் சார்பாக துரியோதனனும் கதாயுதங்களால் போர் செய்வார்கள். போரில் யாருக்கு வெற்றியோ அவர்கள் அரசாளலாம் என்று தீர்மானித்திருக்கிறோம். தீர்மானப்படி போரை எந்த இடத்தில் நடத்துவதென்பதுதான் தெரியவில்லை என்று கூறினார்கள். கிருஷ்ணர் பலராமரிடம், போரை எந்த இடத்தில் நடத்தலாம் என்பதை நீங்களே சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு பலராமர் கிருஷ்ணரிடம், நீங்களே பொதுவாக இருவருக்கும் போர் நடத்தும் இடத்தை நிர்ணயித்து கூறுங்கள் என்றார். கிருஷ்ணர் போர் புரிவதற்கு போர்க்களத்திற்கு அருகிலிருக்கும் சமந்த பஞ்சகம் என்னும் இடத்தை கூறினார். உடனே விதுரர், பலராமர் உட்பட அனைவரும் அருகிலிருந்த சமந்த பஞ்சகம் என்னும் மலைக்கு புறப்பட்டு சென்றனர். பீமனுக்கும் துரியோதனனுக்கும் போர் நிகழ்வதற்குரிய ஏற்பாடுகள் அங்கே நடந்தன. ஆனால் துரியோதனனுக்கு மனதில் குழப்பமும் கலக்கமும் நிறைந்திருந்தன. தர்மருக்கு நான்கு தம்பிமார்கள், எனக்கு நூறு தம்பிமார்கள். தர்மருடைய நான்கு சகோதரர்களும் அவன் அருகிலேயே நிற்கின்றனர். ஆனால் என்னுடைய நூறு சகோதரர்களில் இப்போது ஒருவன் கூட உயிருடன் இல்லை என்று துரியோதனன் மனம் கலங்கி நின்றான். அதை கண்ட தர்மர் துரியோதனனிடம், இந்த உலகத்தில் உண்மையான அன்பும் நேசமும் கொண்டு சகோதரனாக வாழ்வதைப் போல் சிறந்த பாக்கியம் வேறு எதுவும் இல்லை. இப்போது இந்த கடைசி வினாடியில் நீ விரும்பினால் போரை நிறுத்தி சமாதானமடைந்து எங்கள் அன்பு சகோதரனாக உன்னை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று தர்மர் கூறினார். ஆனால் துரியோதனன் அதற்கு சம்மதிக்கவில்லை. என் உற்றார் உறவினர் உடன் பிறந்தவர்களை எல்லாம் போரில் நீங்கள் கொன்றுவிட்டீர்கள். வெற்றியோ தோல்வியோ, வாழ்வோ மரணமோ, முடிவு எதுவானாலும் அதை போர் செய்தே தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று பாண்டவர்களிடம் துரியோதனன் கோபத்தோடு கூறினான். சமந்த பஞ்சகத்தில் உள்ள ஒரு பெரிய பூஞ்சோலையில் பீமனுக்கும் துரியோதனனுக்கும் போர் தொடங்கியது. பீமன் துரியோதனனிடம், இந்த போரில் நீ என்னை கொல்ல வேண்டும் அல்லது நான் உன்னை கொல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டே போர் புரிந்தான். போர் நடந்து கொண்டிருக்கும் போது துரியோதனன் ஒரு தந்திரம் செய்து பீமனின் உயிர்நிலை இருந்த ரகசியத்தை அறிந்து கொள்ள நினைத்தான். அதற்காக துரியோதனன் பீமனிடம், நீ எவ்வளவு பெரிய வீரன், உன்னுடைய உயிர்நிலை உடம்பில் எங்கே இருக்கிறதென்று கேட்டான். இந்த கேள்வியின் வஞ்சகத்தை புரிந்து கொள்ளாத பீமன் துரியோதனனிடம், என் உயிர்நிலை தலையில் இருக்கிறது என்று பதில் கூறினான். உடனே துரியோதனன் பீமனுடைய தலையில் ஓங்கி அடித்தான். உயிர்நிலையில் தொடர்ந்து அடி விழுந்த போதுதான் துரியோதனனுடைய வஞ்சகம் பீமனுக்கு புரிந்தது. துரியோதனனிடம் ஏமாந்து விட்டதை நினைத்து பீமன் அவனுடைய உயிர்நிலை எங்கிருக்கிறது என்பதை பற்றி துரியோதனனிடம் கேட்டான். பீமனுடைய கேள்விக்கு துரியோதனன் சாமர்த்தியமாக பொய் சொல்லி சமாளித்து விட்டான். தன் உயிர்நிலை தனது தொடையில் இருப்பதை சொல்லாமல் பீமனிடம், உன்னை போலவே எனக்கும் தலையில்தான் உயிர்நிலை இருக்கிறது என்று பொய் சொன்னான். அதை நிஜமென்று நினைத்து கொண்ட பீமன் துரியோதனனுடைய தலைமேல் தன் கதாயுதத்தால் ஓங்கி அடித்தான். ஆனால் அந்த அடிகள் துரியோதனனுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. அவன் சிறிதும் வலி இல்லாமல் பீமனை எதிர்த்து போர் செய்தான். பீமனுடைய தலையில் துரியோதனனுடைய அடிகள் விழும்போதெல்லாம் அவன் மயங்கி கீழே விழுந்தான். ஆனால் துரியோதனனுடைய தலையில் பீமனுடைய அடிகள் விழும்போது துரியோதனன் மயங்கி விழவில்லை. இவ்வாறு நடப்பதை கிருஷ்ணர் அருகில் நின்று பார்த்து கொண்டிருந்தார். துரியோதனன் பீமனை ஏமாற்றி விட்டான் என்ற உண்மை கிருஷ்ணருக்கு புரிந்தது. கிருஷ்ணர் தன் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த அர்ஜுனனை அழைத்து ரகசியமாக அவனிடம், துரியோதனனுடைய உயிர்நிலை அவன் தொடையில் இருக்கிறது, ஆனால் தலையில் இருப்பதாக பீமனிடம் பொய் சொல்லி ஏமாற்றிவிட்டான். இப்போது இந்த உண்மையை நாம் பீமனுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அர்ஜுனனிடம் கூறினார். அர்ஜுனனும் பீமனின் அருகே சென்று தன் கையால் தொடையை தொட்டு காட்டி கண்ணால் ஜாடை செய்தான். பீமனும் துரியோதனனுடைய உயிர்நிலை தொடையில்தான் இருக்கிறது என்று புரிந்து கொண்டான்.
பீமன் உடனே தன் வலிமையெல்லாம் ஒன்று சேர்த்து கதாயுதத்தால் ஓங்கி துரியோதனனின் தொடையில் அடித்தான். துரியோதனன் பலமாக விழுந்த அந்த அடியை தாங்க முடியாமல் அலறிக்கொண்டு கீழே விழுந்தான். அவன் கீழே விழுந்த பின்பு பீமனுடைய கோபம் அடங்கவில்லை. துரியோதனனின் மார்பில் ஓங்கி குத்தினான். இதனால் துரியோதனன் அணிந்து கொண்டிருந்த பொற்கிரீடம் உருண்டு மண்ணில் புதைந்தது. துரியோதனன் சிறிது நேரம் கழித்து மீண்டும் பீமனோடு போர் செய்வதற்கு எழுந்தான். அதை கண்ட பீமன் மீண்டும் துரியோதனனை கால்களால் உதைத்து கீழே தள்ளினான். பீமன் துரியோதனனை அடித்து கீழே தள்ளுவதை பார்த்து கொண்டிருந்த பலராமருக்கு கோபம் வந்தது. துரியோதனனுடைய நிலையைக் கண்டு அவன் மேல் பலராமருக்கு இரக்கம் வந்தது. பலராமர் பீமனிடம், நீங்கள் செய்வது போர் முறைக்கு சிறிதும் பொருந்தாதது. முறை தவறி யார் போர் செய்தாலும் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. கதை போர் செய்வதென்றால் அதற்கு ஓர் விதிமுறை இருப்பது தெரியாதா? கதை போரில் இடுப்புக்கு மேல் அடிப்பதுதான் முறை. ஆனால் இடுப்புக்கு கீழே தொடையில் பீமன் துரியோதனனை தாக்கியிருக்கிறான். பீமனை நானே அடித்துக் கொள்கிறேன் என்று கோபத்தோடு இரும்பு உலக்கையால் பீமனை அடிப்பதற்கு பலராமர் பாய்ந்தார். ஆனால் அந்த சமயத்தில் கிருஷ்ணர் பலராமரை தடுத்து நிறுத்தினார். அவர்களின் பல நாள் பகையை அவர்களேதான் தீர்த்து கொள்ள வேண்டும். துரியோதனனுக்கு எவ்வாறு மரணம் நேரும் என்பது பற்றி மைத்ரேய முனிவர் இட்ட சாபம் உனக்கு மறந்துவிட்டதா? பலம் பொருந்திய பீமன் உனது தொடையை தனது கதையின் வீச்சால் நொறுக்குவான் என்று துரியோதனனை சபித்தார். துரியோதனனை தன் கையாலேயே கொல்வதாக பீமனும் சபதம் செய்திருக்கிறான். நீயும் விதுரரும் தீர்த்த யாத்திரை சென்றுவிட்டு இப்போதுதான் திரும்பி வருகிறீர்கள். பதினேழு நாட்களாக பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த போரை பற்றி உங்களுக்கு தெரியாது. பாண்டவர்களுக்கு எதிராக துரியோதனன் செய்திருக்கும் அளவற்ற வஞ்சகங்களை நீ பார்த்திருந்தால் இப்படி பேச மாட்டாய். சுவேதன், அபிமன்யு போன்ற பாண்டவ வீரர்களையெல்லாம் துரியோதனன் வஞ்சகத்தினாலேயே கொன்றிருக்கிறான். இப்போது துரியோதனனை எதிர்த்து பீமன் எப்படி போர் புரிந்தாலும் அது நியாயம்தான் என்று கிருஷ்ணர் பலராமரிடம் கூறினார். இதை கேட்ட பின்பு மறுமொழி எதுவும் பேசாமல் தலை குனிந்தவாறு பலராமர் வெளியேறினார். சூரியன் மறைகின்ற நேரமும் அவனுடைய வாழ்வு மறைகின்ற நேரமும் நெருங்கிக் கொண்டிருந்தது.